ஹலோ சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நன்றாக இருக்கிறேன்.
ஜிவி உங்களுக்கு தெரிஞ்சவர், ரொம்ப ந நண்பர் தான். பட் இருந்தாலும் இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இது நடக்க நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். நிஜமாவே என்ன தான் சார் நடந்தது, என்ன பிரச்சனை?
ஆனால் இப்படி ஒரு சம்பவம் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு நம்ம மாதிரி ஆட்கள், அவருடைய வெல்விஷர்ஸ். அப்படின்னா இது வரைக்கும் சினிமா கரியர்லாம் ஜிவியை பற்றி எந்த விதமான கிசுகிசுவோ, தப்பான விஷயமோ, ஷூட்டிங் சரியாக போகல, பணம் வாங்கிட்டு நடிக்கலை, இல்லை அந்த நடிகையோடு அப்படி இருந்தார்ன்ற மாதிரி எந்த விதமான ஒரு கிசுகிசும் இல்லாத ஒரு ஆள். ஒரு சமூக பற்று, சமூக சிந்தனை, சமூக அக்கறை உள்ள ஒரு நபர். சளி ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், தொடர்ந்து பல்வேறு சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பேசுகிறாரு, குரல் கொடுக்குறாரு, உதவி செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கிற ஒரு ஆள் மேல் இந்த மாதிரியான குடும்ப ரீதியான ஒரு சிக்கல் வந்திருக்கிறப்ப அது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ரஹ்மான் சார் கூப்பிட்டு பேசினாருனாங்களே, உண்மை தானா?
இல்லை, பேசியிருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவருடைய குடும்பத்தில் இந்த மாதிரியான ஒரு இது வர்றப்ப வீட்டுக்கு ஒரு மூத்தவர் அப்படிங்கிற முறையில் கூப்பிட்டு பேசியிருக்கலாம். அதெல்லாம் அவங்க கைமீறி போயிருக்கிறதுக்கு பிறகு தானே அவங்க வெளியிலே வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக தனிச்சிருக்கிறதாக சொல்கிறாங்க. நேற்று கூட saindhavi வந்து நாங்கள் இருபத்தி நான்கு வருட நண்பர்கள் ரெண்டு பேரும், நாங்கள் நண்பர்களாகவே தொடருவோம் அப்படிங்கிறாங்க. மனஸ்தாபங்கள் சரியாகி திருப்பி சேருவதற்கு கூட வாய்ப்புகள்லாம் இருக்குது.
saindhavi பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம் வந்து சார்.
இல்லை, யார் வேண்டாம் யார் வேணும்னு முடிவு பண்ணது கிடையாது. ரெண்டு பேரும் மியூச்சுவலாக தான் அதை ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக அதுக்குள்ளே போய் எதனால் காரணம் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ண வேண்டிய இது நமக்கு வேணாம். ஏன்னா அது வந்து அவங்கள மேலும் மேலும் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தணும். ஒரு பிரிவுங்கிறது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருட நட்பு, ஸ்கூல்லேருந்து ஆரம்பித்து ஒரு பள்ளியின் தோழர்களாக, அப்புறம் வந்து ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய சக கலைஞர்களாக, அப்புறம் கணவன் மனைவியாக, ஒரு குழந்தைக்கு அப்பா அம்மாவா, இந்த இத்தனை டிரான்ஸ்மிஷன் அவங்க கடந்து வந்திருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஒரு பிரிவுங்கிறது வந்து ஒரு பெரிய பிரிவு. ரெண்டு பேருக்குமே ஒரு வழி இருக்கும். அந்த வழியில் வந்து நம்ம மேலும் மேலும் இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு சொல்லி அதை வந்து மேலும் அதை வந்து நம்ம கொச்சைப்படுத்தி அவங்கள வந்து காயப்படுத்துறது நாகரிகம் கிடையாது. அதனால் நம்ம வந்து அவங்க சேர்ந்து இருக்கணுங்கிறது தான் எல்லோருடைய ஆசையும் நம்மளுடைய ஆசையும் அதுதான்.
ப்ரெஸ் மீட்டில் கடைசியாக அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க மேடையில் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது திடீர்னு தான் ஷாக் வந்தது, வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை அவங்க இப்பயுமே சொல்கிறாங்களே, நாங்கள் வந்து நல்ல நண்பர்கள் தான், மேபி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட படம் ஒர்க் பண்ணலாம், அவருடைய கம்போசிஷன் அவங்க பாடலாம். ஆனால் ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு பிரிஞ்சிருக்கிறாங்க. இந்த கருத்து வேறுபாடுகள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப யங் வய வயசு ரொம்ப கம்மியான வயசு, யங் ஏஜ் தான். அதனால் மனம் மாறி திருப்பி அவங்க சேர்ந்து வாழ்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ ஜிவி வந்து இப்போது divorce ஆனதுக்கப்புறம் மறுமணம் அப்படிங்கிறது வருமா, இல்லை அவர் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுற மாதிரி?
இல்லை, அவருடைய இது ஸ்டாண்டு தான், அவர் எடுக்கக்கூடிய முடிவு தான். மறுமணம் பண்ணுறாரா இல்லை திருப்பி இவங்களே சேர்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் காலம்தான் முடிவு பண்ணும். இப்போ அவங்க மிகப்பெரிய ஒரு காயத்தில் இருப்பாங்க ரெண்டு பேருமே. அதை நம்ம தொடர்ந்து அதவே நம்ம அந்த அந்த விஷயங்களை பேசுறத காட்டிலும் இப்போ அவங்களுக்கு தேவை ஒரு அமைதி தான். ஒரு பெரிய வலி வேதனையோடு இருக்கிறாங்க. இப்போ அவங்க இருக்க வேண்டியது அவங்களுக்கு ஒரு அமைதி தான். அந்த அமைதி அப்படியே நம்ம விட்டுற வேண்டியது நல்லது தான்.
இது ஒரு நான்கு ஐந்து வருடமாகவே இது பேசி போயிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, கடந்த ஆறு மாதமாக தான் தனியாக இருக்கிறதாக சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் இப்போ அவங்க ரெண்டு பேருமே மியூச்சுவலாக நாங்கள் பிரிய போகிறோன்றாங்க.
ஜிவி வந்து அடுத்தடுத்து படங்கள்லாம் இப்போ தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அது பெரிய பொசிஷன் போகிறாரு. எந்த ஒரு நடிகர் பெரிய பொசிஷனுக்கு போகிறாரோ அப்போ மட்டும் ஏன் அந்த மாற்றம் நிகழுது?
இல்லை, அது ஒரு பிஸியாகிடுறாங்க. நடிகராக மட்டும், மியூசிக் டைரக்டராக மட்டும் இல்லாமல் நடிகராகவும் இருக்கிறார். அப்படிங்கிற ஒரு உயரம் போக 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 ஒரு சர்ச்சைகளும் சேர்ந்தே வருது. பிஸி ஆகிட்டான்னா அந்த வீட்டை பார்க்க முடியாது, ஃபேமிலி விஷயங்களுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது அது உங்களுக்கு ஒரு வருத்தமாக இருக்கும். இது மட்டும் கிடையாது. அதனால முன்னாடி இருந்தக்கூடிய நடிகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபேமிலி தனி, பிஸ்னஸ்ஸு தனி, கேரியர் தனி, இண்டஸ்ட்ரியை தனியாக வச்சுருப்பாங்க. இண்டஸ்ட்ரி தனியாக இருக்கும். ஃபேமிலியோட ஆட்களை சினிமாவுக்கு கூட்டு வந்து கூட காட்டி காட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் ரொம்ப நாளாக அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்க ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது வந்து அது ஒரு அதுவுமே ஒரு உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸும் கூட ஒரு மைனஸும் கூட.
நடிப்பதால் தான் அவருக்கு அந்த பிரச்சனையே ஆரம்பிச்சது. இசையமைப்பாளராக தொடர்ந்து இருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்காதுன்ற மாதிரி கருத்துக்களும் போயிருக்கு.
இல்லை, அதுக்கு பின்னாடி பல கதை சொல்கிறாங்க. அந்த கதையெல்லாம் உண்மையாக பொய்யாங்கிறது தெரியல. ஒருவேளை அது நடிப்பாக பண்ண பிறகு அவர் இப்போ பிஸியாக இருந்தார். நிறைய படங்கள் பார்த்த வார வாரம் வெளியே வெளியே கிடப்ப ஒரு படம் ரிலீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருந்தார். ஒருவேளை அந்த படங்கள் பண்ணுறதுனால கூட வீட்டுக்கு போக முடியல, டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல ஃபேமிலியோட, அந்த வருத்தம் கூட அவங்களுக்கு இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போது அவர் ஒரு ஆள் நடிச்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னாலும் அவர் அடுத்த லெவலுக்கு போவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. திரும்பவும் இசையமைக்கவே வந்துட்டார் அப்படி எதிர்பார்த்தீங்க.
இல்லை, ரெண்டையும் பேரலாக தானே பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவர் பீ பீக்கில் இருக்கிற நடிகராக இருந்தப்போ கூட மியூசிக் விடலையே, அப்பயும் படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்பயும் தொடர்ந்து அந்த ரெண்டையுமே அவர் பேலன்ஸாக தான் பண்ணுறாரு. நீங்கள் மொத்தமாக சினிமாவில் வந்து மியூசிக்கை விட்டுட்டு நடிக்க போகல. ஒரு பக்கம் நீங்கள் நடிச்சிட்டு இருந்தாலும் இந்த பக்கம் படங்கள் பண்ணிட்டு தானே இருந்தார். கேப்டன் மில்லர் அவர் ஒரு நாள் ஷூட்டிங் போயிட்டு வந்து கேப்டன் மில்லர் படத்தினுடைய வேலையை பண்ணிட்டு இருந்தார். இந்த மாதிரி ரெண்டும் பேலன்ஸாக தான் பண்ணிட்டு இருந்தார்.
ரஹ்மான் கூட கேப்டன் மில்லருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரை பார்த்து பாராட்டினார் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்திருக்கு.
ஆமாம், ரொம்ப ரஹ்மான் வந்து நேரடியாகவே கூப்பிட்டு பாராட்டினார். ரொம்ப நாள் என்னுடைய இதுக்கு வந்து எனக்கு பெரிய ப்ரௌடாக இருந்துச்சு, அவரே கூப்பிட்டு பேசினார்ன்ற மாதிரி சொல்றாரு. நல்ல ஒரு மியூசிஷியன் தான். எனக்கு பர்சனலாக தெரியும்னா முத முதல்ல ஆரம்ப காலத்தில் எனக்கு ஜிவி தெரியும். அது மியூசிக் டைரக்டர் ஆறதுக்கு முன்னாடி விளம்பர படங்கள் ஜிங்கிள்ஸ் நிறையா பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ நானும் ஜிவியும் சேர்ந்து நிறையா ஜிங்கிள்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். அப்பயே தெரியும் அவர் ரொம்ப கு குயிக்காக வந்து ஒரு டியூனை போட்டுறாரு. நீங்கள் ஒரு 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 உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, ஒரு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஆடு அப்படின்னா ஒரு நாலு லைன் ஜிங்கிள் நம்ம எழுதினோடனே டப்புன்னு உடனே வந்து அதை கம்போஸ் பண்ணி என்ன ஜோனலில் வேணும், இது வெஸ்டர்னில் வேணுமா ராப்பில் வேணுமா அப்படின்னு கேட்டோன்னே உடனே பண்ணிடுவார். ரொம்ப குயிக்காக வந்து டியூனை அந்த கண்டென்ட்டை பிடிச்சிருவாப்புல, குயிக்காக பிடிச்சிருவாப்புல. ரெண்டாவது ரொம்ப சைல்டிஷாக இருப்பார். வீடு, அவங்க அப்பா, அந்த ஃபேமிலி, இந்த சர்க்கிள் தான். பெருசாக வந்து அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ பெருசான வெளியில் பழக்க வழக்கமோ வெளியில் போகிறதோ கிடையாது. மேக்ஸிமம் ஸ்டுடியோவில் இருப்பார், இல்லை நான் வீட்டில் இருப்பார். அவங்க வீடும் ஸ்டுடியோ மேலே மேலே தான் இருந்தது முதல்ல, இப்போ தான் தனியாக கட்டிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சாஃப்டான ஒரு இது, ரொம்ப சைல்டிஷாக இருப்பார், குழந்தைத்தனமாக இருப்பாப்புல. பெருசாக வேறு விஷயங்கள் எதுவும் அதிகம் பேச மாட்டார், ரொம்ப ரொம்ப ஷையாக இருப்பார். இப்போ சொல்கிற அந்த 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 விஷயங்களை மட்டும் பண்ணுவாப்புல. சொல்கிறதுனா ஒரு ஸ்டைல் வந்து எந்த ஜேர்னலில் நீங்கள் பண்ணாந்தா கூட பண்ணுவாப்புல. ஒரு நான் கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு பாங்க்ரா டைப்பில் ஒரு ஆட் ஒன் பண்ணுவோமான்னு கேட்டு அது மாதிரி கூட ஒரு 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 கொசுபத்தி சுருளுக்கு ஒருக்கா ஒரு ஆட் ஒன் பண்ணோம். அது நல்லா ஞாபகம் இருக்குது. நான் தான் அதை எழுதினேன். ஒரு பாங்க்ரா டைப்பில் ஒரு வெஸ்டர்னும் பாங்க்ரா மிக்ஸ் பண்ணி பண்ணுவோமா அப்படின்னு. அது நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி அதை உடனே பண்ணுவாப்புல. நீங்கள் என்ன ஜேர்னலில் நீங்கள் கேட்டாலும் உடனே அதை உடனே கம்போஸ் பண்ணுவார். உடனே நல்லா அப்பயே கம்போஸ் பண்ணுறவே பாடுவாப்புல. அப்போ நாங்கள் பண்ண ரெண்டு மூணு ஆடுக்கு சுசித்ராவெல்லாம் வந்து டப்பிங் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு பட வாய்ப்புகள் வந்து பயங்கர பிஸி ஆகிட்டாங்க. இப்போ ரஹ்மானுடைய கான்செர்ட்லாம் கூட வெளிநாட்டுக்கு அவர் கூட போக ஆரம்பித்தார். ஹாரிஸ் கூட ஒர்க் பண்ணார், பரத்வாஜ் கூட ஒர்க் பண்ணார். நிறைய மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணிட்டு தான் வெயிலில் வந்து அவர் இன்ட்ரடியூஸ் ஆகிறார் ஒரு மியூசிக் டைரக்டராக. அதுக்கப்புறம் அவருடைய கேரியர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் போச்சு. அப்புறம் நடிக்க போனார், அப்படி இப்படின்னு போயிட்டு இப்போ கடைசியில் இந்த மாதிரியான ஒரு ஒரு பிரச்சனைகள்லாம் வந்துருக்கிறப்ப ஒரு ஒரு வருத்தமான செய்தியாக தான் இருக்குது.
G V Prakash Kumar நடிப்பதற்கு காரணம் என்ன? எதன் மூலயமா அவர் நடிக்க வந்தார்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
இல்லை, முத முதல்ல அந்த கூட இருக்கிற அவர் ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, விஜய், வெற்றிமாறன் மாதிரி ஆட்கள் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க இப்போ. அப்போ அவங்க ஏதாவது நீங்கள் பண்ணலாமேன்னு அவங்க கேட்குறப்ப அப்படியே ஆரம்பித்தது தான், ஒரு விளையாட்டாக ஆரம்பித்தது தான். அது அப்படியே நிறைய படங்கள் பண்ணிட்டார்.
அந்த டார்லிங் படத்தில் நடிக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை, அது அது டேரக்டருடைய இது. அந்த நேரங்களில் நிறைய படங்கள் பண்ணார். அது கதையை கேட்டு பண்ணாரா கதை கேட்காம பண்ணாரான்னு தெரியல. த்ரிஷா இல்லைனா நயன்தாரா மாதிரியான படங்கள் நிறைய படங்கள் அந்த டைமில் பண்ணார். தீயா இருக்கணும், தீயா வேலை செய்யணும் குமார், நிறைய படங்கள் பண்ணார். அதெல்லாம் வந்து ஒரு கதையை செலக்ட் பண்ணி பண்ணாரா இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு கேட்குறாங்கன்றக்காக பண்ணாரான்னு தெரியல. அதனால தான் கூட அவருக்கு சில படங்கள் சரியாக போகல. கொஞ்சம் கதை விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி செலக்டிவான மூவிஸ் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் கூட நல்ல ஒரு படங்கள் கொடுத்துருக்கலாம்.
அவருக்கும் dhanushும் நல்ல நண்பராக இருந்தாங்க. நடுவில் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரிவு வந்ததுன்னு அவரே சொன்னார். என்ன ரீசன் அது?
இல்லை, அதுக்கு அவங்களே சொல்லியிருக்காங்களே, ஒரு கம்போசிஷன் நடக்கிறப்ப ஒரு பாடல் போடுறப்ப வந்து அது எனக்கு ஒரு பாடல் பிடிக்கலன்னா அந்த அந்த தொழில் ரீதியான ஒரு இது நடக்கும்ல, அதனால ஒரு சின்ன கோபம் தான். அதுக்கு பேர் சேர்ந்துட்டாங்க. தொழில் ரீதியாக எல்லாருக்கும் உள்ளேயும் ஒரு கோபம் வரும், ஒரு பிரச்சனை பிரச்சனை வரும், பிரிவு வரும், சேர்ந்துருவாங்க. இப்போ கூட நேற்று கூட ஒரு படம் பூஜை போடுறாங்க, அவர் மியூசிக் தான் பண்ணுறாரு, கவின் நடிக்கிறாரு, நான் வெற்றிமாறன் ப்ரொடியூஸ் பண்ணுற படம். அதுக்கு வந்து ஜிவி தான் மியூசிக் பண்ணுறாரு, ஆண்ட்ரியெல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க அந்த படம். அந்த மாதிரி நிறைய பட வாய்ப்புகள் வந்துட்டு தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காரு.
யார் வீட்டில் பிரச்சனை இருந்தாலும் அந்த இடத்துல வந்து dhanush பேரை பயன்படுத்துறது இப்போ வந்துருச்சு. இப்போ ஜிவியோட பிரச்சனையிலையும் dhanush தான் காரணம். இவங்க ரெண்டு பேருடைய நட்பை saindhavi ஏற்றுக்கல அப்படிங்கிற திரும்பவும் ஒரு ரூமர் மாதிரி ஒன்று சுற்றிட்டு இருக்குது, உண்மையா?
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. dhanush வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆள் வந்து ஒரு குடும்பத்திலே கெடுத்துட முடியும், ஒரு குடும்பத்தை பிரிச்சிட முடியும்ன்றது எப்படி முடியும்? இப்போ ஜிவி வந்து சாதாரண ஆள் கிடையாது. இன்றைக்கி ஒரு இன்றைக்கி இவ்வளோ படம் பண்ணிட்டாரு, இத்தனை டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்காரு, ஒரு மெச்சூர்டாக இருக்கிறாரு. பெரிய ம் இல்லை அதை அதை காட்டிலும் அவர் ஒர்க் பண்ணுற டைரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன், ஏஎல் விஜய், பாலா கூட ஒர்க் பண்ணுறாரு.
ரஹ்மான் ஃபேமிலி.
இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்களோட ஒர்க் பண்ணுறாரு, அவங்களோட பழகுறாரு, ட்ராவல் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது dhanush ஐ மட்டும் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க அப்படிங்கிற போது அப்போ அந்த அளவுக்கு வீக்காக இருக்காங்க. இவர் என்னதான் சொன்னாலும் அதை கேட்ட உடனே ஒரு ஃபேமிலியை பிரிச்சு விடுற அளவுக்கு அவங்க வீக்காக இருக்காங்களா அப்படிங்கும்போது அது வந்து ஒரு ஒரு இதுக்காக சொல்கிற, ஒரு ஃபன்னுக்காக சொல்கிற விஷயம், ஒரு காமெடியாக சொல்கிற விஷயம், அது வந்து உண்மையாக பரவி இன்றைக்கி வந்து அது வந்து ஒரு பெரிய லெவலில் எல்லா விஷயத்துக்கும் dhanush ஐ கோட் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு.
இப்போது ரெண்டு பேரும் saindhaviயும் ஜிவியும் பிரிஞ்சிருது நம்ம ஒத்துக்கிறத விட இன்னும் வெகு விரைவில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது.
ஆமாம், வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காலம் வந்து எல்லா விஷயத்தையும் மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து காலத்துக்கு தான் இருக்குது. காயங்களை மாற்றும், கவலைகளை மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து காலத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த காலம் வந்து நிச்சயம் நல்ல ஒரு முடிவை அவர்களுக்கு தரும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் ஜிவி கிட்ட பார்த்தா அந்த மாதிரி கேட்பீங்களா, திரும்பவும் சேர்றது நல்லது அப்படின்ற மாதிரி?
நான் அவரை காண்டாக்ட் பண்ணி அவரை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. எனக்கு இப்போதைக்கு கான்டாக்டே இல்லை. நான் சொல்கிறதெல்லாம் ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தா நம்ம என்ன சொல்கிறது, அந்த சொல்கிற அளவுக்கு நமக்கு இப்போ இந்த இடத்துல இல்லையே.
ஆ,
ஏன்னா அவரே இன்றைக்கி கொஞ்சம் மெச்சூர்டான பர்சனாக தான் ஆயிட்டார். ஏன்னா நிறையா படங்கள் பண்ணியிருக்காரு, நிறையா இது பண்ணிகிட்டு இருக்காரு. அவரே ஒரு மெச்சூர்டாக தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அவருக்கு தெரியும் நல்லது கெட்டது எது அப்படிங்கிறத அவர் அனலைஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்குது அவருக்கு.
ஏன்னா குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கு இல்லையா, அதுதான் பல பேருக்கு ஒரு பெயினாக மாறிடுச்சு.
ம் ஆமாம் ஆமாம், அது ஒரு வருத்தமான விஷயம். அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், காலம் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணும்.
சரிங்க சார், மீண்டும் சந்திக்கலாம் சார்.
நன்றி.